தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்கே தொழில் தொடங்குறவங்களுக்கு அரசாங்கம் நிறைய வகையில் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மானியம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு ஜென் கரண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தொழில் தொடங்கணும் அப்படின்னா க தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான ஸ்கீம், அதுலேயும் குறிப்பாக இந்த சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவாக இருக்கிற ஒரு சப்சிடி ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த ஸ்கீமுக்கு கீழே நீங்கள் உங்களோட பிஸ்னஸ்க்காக ஒரு ஜென்ரேட்டர் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு அதிகபட்சமாக அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கிடைக்கும். இது என்ன ஸ்கீம், யாரெல்லாம் இதன் மூலமாக சப்சிடி வாங்க முடியும், எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும், இதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், எப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும், இந்த மாதிரியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட micro small and medium enterprises டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் இந்த ஸ்கீம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது என்ன ஸ்கீம் அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு நீங்கள் கரண்ட்டு ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த ஜென்ரேட்டர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் உங்களுக்கு சப்சிடி கொடுப்பாங்க. எவ்வளோ சப்சிடி தராங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களோட ஜென்ரேட்டர் காஸ்ட் எவ்வளோ ஆகுதோ அதில் இருபத்தஞ்சு சதவீதம் சப்சிடியாக தராங்க. அது வந்து இது மேக்ஸிமம் அமௌண்ட் லிமிட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வாங்குற ஜென்ரேட்டர் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருக்குது அப்படின்னா அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆன அஞ்சு லட்சம் மட்டும் உங்களுக்கு சப்சிடியாக கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் வாங்குற ஜென்ரேட்டர் இருபத்தஞ்சு லட்சத்தையும் தாண்டி போது ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் அப்படி வருது அப்படின்னா அதில் இருபத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும் இல்லையா, ஸோ அந்த அமௌண்ட் தரமாட்டாங்க. மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க லிமிட் வந்து இதுக்கு அஞ்சு லட்சம் அப்படி தான் கொடுப்பாங்க. எந்த மாதிரி ஒரு ஜென்ரேட்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வாங்குற ஜென்ரேட்டரோட அந்த கெப்பாசிட்டி வந்து முந்நூற்றி இருபது கிலோவாட் கெப்பாசிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கெப்பாசிட்டியில் நீங்கள் ஒரு ஜென்ரேட்டர் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம் மூலமாக சப்சிடி கிடைக்கும். இந்த ஸ்கீமில் சப்சிடி வாங்குறதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட பிஸ்னஸ் வந்து எம்எஸ்எம்இ செக்டருக்கு கீழே வர்ற மாதிரி இருக்கணும். அது ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸாக கூட இருக்கலாம், இல்லை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற ஒரு பிஸ்னஸாக கூட இருக்கலாம். ஆனால் முக்கியமானது என்னன்னா நீங்கள் எம்எஸ்எம்இ கீழே வரணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தா மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த சப்சிடி ஸ்கீம் பொருந்தும். நீங்கள் சர்வீஸ் செக்டரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம் பொருந்தாது. அதே மாதிரி நீங்கள் அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லப்படுற அந்த விவசாயம் சார்ந்த ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதுக்கும் இந்த சப்சிடி ஸ்கீம் மூலமாக நீங்கள் ஜென்ரேட்டர் சப்சிடி வாங்க முடியும். இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M S M E online dot G O V dot in அப்படிங்கிற கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போனீங்கன்னா அதுலேயே நீங்கள் இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். அப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் ரொம்ப முக்கியமான க்ரைட்டீரியா ஒன்று இருக்குது. அது என்னன்னா நீங்கள் ஒன்று அந்த ஜென்ரேட்டர் வாங்கி உங்களுக்கு ஆறு மாதத்துக்குள்ளே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களோட அந்த யூனிட்டில் ஜென்ரேட்டரை இன்ஸ்டால் பண்ணி ஆறு மாதம் ஆயிருக்கணும். ஸோ நீங்கள் ஜென்ரேட்டர் ஒன்று வாங்கி இல்லை இன்ஸ்டால் பண்ணி அந்த ஆறு மாதம் கேப்குள்ளே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணால் மட்டும்தான் இது எலிஜிபிள். ஒருவேளை ஆறு மாதம் தாண்டிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த சப்சிடி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் கொடுத்து ஆறு மாதத்துக்குள்ளே கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ மூணு கண்டிஷன் தான் இருக்குது. ஒன்று நீங்கள் வாங்கின ஆறு மாதம், இல்லை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணது, இல்லைன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த சேஃப்டி சர்டிஃபிகேட் கொடுத்த அந்த ஆறு மாதம். ஸோ இதில் ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலையில் அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த சப்சிடி ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி M S M E online dot G O V dot in அப்படிங்கிற கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட் உங்களோட அப்ளிகேஷனை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஒன்ஸ் அவங்களோட க்ரைட்டீரியா எல்லாமே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சப்சிடி சாங்ஷன் ஆகும். கவர்மெண்ட் இது வரைக்கும் ரெண்டு கோடிக்கும் மேலே இந்த சப்சிடி அமௌண்ட் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நிறைய பேர் இது மூலமாக பயனடைஞ்சிருப்பாங்க. ஸோ நீங்களும் எம்எஸ்எம்இக்கு கீழே வர உற்பத்தி துறையில தான் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட யூனிட்டுக்கு ஒரு ஜென்ரேட்டர் போடணுங்கிற பிளான்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த சப்சிடி ஸ்கீமை மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகபட்சமாக அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கிடைக்கிற இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.